ஹென்றி மார்ட்டின் பாட்னாவில் சபை போதகராக காலை நேரங்களிலும் சாயங்காலத்தில் வேதத்தை இந்துஸ்தானி, பாரசீகம் மற்றும் அரபிய மொழிகளில் மொழிபெயர்த்தார். அதோடு இந்தியர்கள் வேதத்தை படிக்க செய்ய பள்ளிகள் அமைத்து எழுத படிக்க கற்றுக் கொடுத்தார். அன்றைய இந்திய மக்கள் தொகையான அறுபது மில்லியன் மக்களுக்கும் இயேசுவின் நற்செய்தி கிடைக்க வேண்டுமென்று பாரம் கொண்டார். இரவு நேரங்களில் இந்தி மொழியில் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்க ஆரம்பித்தார். ஒரு அதிகாரத்தை மொழிபெயர்க்க பத்து மணி நேரமானது. பெரிய கடின உழைப்பின் பலனாக இந்தி மொழியில் புதிய ஏற்பாடு வெளியிடப்பட்டது. அதற்கு பின் இந்தியர் மட்டுமல்ல, மற்ற நாட்டு மக்களும் அவர்கள் மொழியில் வேதாகமம் வேண்டுமென பாரம் கொண்டார். அரபிய பாரசீக மொழிகளில் வேதத்தை மொழிபெயர்க்க முதலில் கற்க ஆரம்பித்தார். இந்தியாவின் கால சூழ்நிலையும் தெருக்களின் புழுதியும் அவரது நுரையீரலை பாதிக்க ஆரம்பித்தது. என்றாலும் ஓய்வின்றி கடினமாக உழைத்ததால் விரைவிலேயே தேவ ராஜ்யம் சென்று அடைந்தார். சுவிசேஷ பாரம் நம்மையும் அழுத்தட்டும்.